மீண்டும் தூத்துக்குடியிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த 5 ஆண்டுகளிலே இங்கே பணியாற்றிய போது எனக்கு உறுதுணையாக எல்லா வகைகளையும் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களை தெரிந்து கொள்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய பணிகளுக்கு எனக்கு உறுதுணையாக நின்று உதவி செய்திருக்கக்கூடிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும், அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் கீதா ஜீவன் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்கண்டேயன் அவர்களுக்கு, அதே போல சண்முகையா அவர்களுக்கு, காங்கிரஸ் அமிர்தராஜ் அவர்களுக்கு, மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களுக்கு, அதே போல இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய திருச்செந்தூர் பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய அத்தனை கழக நிர்வாகிகள், கூட்டணி இயக்கங்களை சார்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியிலே எப்பொழுதுமே தண்ணீர் என்பது பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று. அதை ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய விளாத்திக்குளம் வரை இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனையை சரி செய்வதற்காக 363 கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு தண்ணீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு துவங்கப்பட்டு இன்று அது நிறைவடையக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறது. அதே போல திருச்செந்தூர் பகுதி, அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வருவது, சாத்தான்குளம் பகுதிகளுக்கு தண்ணீர் இல்லாத அந்த அதிகமாக இல்லாத அந்த பகுதிகளுக்கெல்லாம் தண்ணீர் கொண்டு வருவதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டப்பட்டு அது முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதலும் அளித்திருக்கக்கூடிய நிலையிலே மிக விரைவிலே அந்த தண்ணீருக்கான திட்டமும் நிறைவேற்றி தரப்படும். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு 16,000 கோடி கான முதலீடுகள் செய்யப்பட்டு இன்று அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனமும் முக்கியமாக தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை தருவோம் என்று உறுதி தந்திருக்கிறார்கள் முதலமைச்சர் அவர்களிடம். அதே போல இன்னும் பல நிறுவனங்களை விரைவிலே தூத்துக்குடிக்கு கொண்டு வர வேண்டும், முதலீடுகளை கொண்டு வர வேண்டும் என்ற முனைப்போடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் விரைவிலே இந்த தூத்துக்குடி மறுபடியும் ஒரு புகழ்பெற்ற தொழில் நகரமாக மிளிரும் என்பதிலே நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன்.